அன்பார்ந்த இறைமக்களே, திருவாளர் டோனி திருப்பூர்லேருந்து நம்முடைய திருத்தலத்திற்கு தொடர்ந்து வரக்கூடிய ஒரு சந்தியாகப்பரின் தீவிர பக்தர். அவர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த சாட்சியத்தை உங்களோடு பகிர்கின்றேன். ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குடும்பத்து உறவினர் செல்வன் ஜான் பிரபு, 3 வாரமாக நான் தொடர்ந்து அவர்களுக்காக திருப்பலியில் வேண்டிட்டு இருக்கேன். அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, சாலையில் ஒரு விபத்து, தன்னுடைய மோட்டார் சைக்கிளில் போயிட்டு இருக்க போது மிகவும் ஒரு கொடூரமான விபத்து நடந்தது. அந்த விபத்தில் அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பின்னாடி இருக்கக்கூடிய இந்த பின் மண்டை, அதாவது இந்த பின் தலைப்பகுதி மிகவும் மோசமாக சேதமடைந்து அவருடைய மண்டை ஓடு தெரிகிற அளவுக்கு காயமாகிவிட்டது. டாக்டர் சொல்லிட்டாங்க, கண்டிப்பாக இவர் உயிர் பிழைக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 13ஆம் தேதி இந்த மாதம் இரண்டாவது வியாழன் அப்பொழுது பார்த்தீங்கன்னா அவருக்காக திருப்பலியில் நான் ஜெபித்தேன். கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய பெயரை அந்த நற்கருணை எழுந்தேற்றத்தின் போது சொல்லி சிறப்பாக அவருக்காக நாம் அனைவருமே ஜெபித்தோம். ஜான் பிரபு அவர் பேர். மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்ட நிலையில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த மருத்துவர்களால் கைவிடப்பட்ட அவர் அந்த ஐசியூல இருந்து கொஞ்சம் முன்னேறி வேற ஒரு அறைக்கு, அதுவும் ஐசியூ தான் இருந்தாலும் வேற ஒரு அறைக்கு மாற்றப்பட்டார். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அவர் சாதாரண அறைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார். உயிருக்கு போராடி கொண்டிருந்த அவர், மருத்துவர்களால் கைவிடப்பட்ட அவர், கோமா நிலையில் இருந்த அவர் இப்பொழுது உயிர் தேறி நல்ல முறையில் அவர் இருக்கின்றார். தொடர்ந்து அவருக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அந்த குடும்பத்தினர், திருவாளர் டோனி திருப்பூர் குடும்பத்தினர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த சாட்சியை நான் இங்கு பகிர்கின்றேன். சந்தியாகப்பர் வாழ்க, சந்தியாகப்பர் புகழ் ஓங்குக. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி. கண்டிப்பாக இந்த திருத்தலத்திற்கு நான் வந்து சாட்சியாக நிற்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா இயற்கையாக இருக்கக்கூடிய அவருடைய அந்த தலையின் பின்பகுதி எடுக்கப்பட்டாகிவிட்டது, செயற்கையாக பொருத்தப்பட இருக்கின்றது. இருந்தாலும் அந்த குடும்பத்தினர் அவர் குணமடைந்தவுடனே இந்த திருத்தலத்துக்கு வந்து நாங்கள் சாட்சியாக நிற்போம் என்று உறுதி தந்திருக்கின்றார்கள். புனித சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.